kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் தோழர் மகிழன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், Hindenburg வந்து ஒரு சின்ன tweet, அடுத்து ஒரு பெரிய சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு, பொறுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு tweet போட்டிருக்காங்க. ஏற்கனவே வந்த ரிப்போர்ட் படி அதானி, அம்பானி, அப்புறம் மோடிக்கு இடையே இருக்கக்கூடிய நெக்ஸஸ் எல்லாம் எப்படி வெளிக்கொண்டு வரப்பட்டுச்சு, இந்தியாவில் மிகப்பெரிய பூகம்பமே ஆச்சு அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மோடிக்கு பெரும்பான்மை இருந்துச்சு, அசுர பலத்தோடு இருந்தாங்க, விசாரணை அமைப்புகள் எல்லாம் கையில் இருந்துச்சு, அதனால் தப்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை கதை. திரும்ப ஒரு விஷயம் எக்ஸ்போஸ் ஆகுது அப்படின்னா இன்றைக்கி எதிர்கட்சிகள் பலமாக இருக்கிறது. அன்றைக்கு வந்து எதிர்கட்சிகள் வந்து இதில் ஜேபிசி அமைக்கணும் அப்படிங்கிறப்ப ஒத்துக்கலை. ஆனால் இன்னைக்கு ஜேபிசி அமைக்கிறதுக்கான கோரிக்கை வலுத்துச்சுன்னா வேற வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டு தான் ஆகணுன்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அப்படி வர்றப்ப பழைய விஷயங்களையும் சேர்த்து விசாரிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. காங்கிரஸுக்கு செஞ்சதை இப்போ பிஜேபி திருப்பி அறுவடை செய்ய போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இதை எப்படி தோழர் பார்க்குறீங்க?
இந்த அவங்களோட tweet வந்து சம்திங் பிக் சூன் இந்தியா அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன் இது வந்து ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, கடந்த காலத்துல கடந்த ஜனவரி மாதம் ஒரு அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சாங்க அவங்க. கிட்டத்தட்ட அதுல எண்பத்தெட்டு கேள்விகள் கேட்டு நூத்தி ஆறு பக்கத்துல அந்த அறிக்கை இருந்தது. அந்த அறிக்கை வெளியானதற்கு பிறகு அதானி அதானி அதனுடைய குழுமங்களுடைய பங்குகள் வந்து பெரிய சரிவை ஏற்படுத்தது. ஆஹ் உலகள உலகளவுல அது பெரும் பேசுபொருளாக மாறி மாறிச்சு. அப்போ இவங்க தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து இந்தியா மீது தொடுக்கப்படுற தாக்குதல், அமெரிக்க நிறுவனம் ஒரு சதி செய்கிறது இந்தியா மீது அப்படின்னு அதானி தரப்புல பதில் சொன்னாங்க.
ம்
எப்படி இந்தியா மீதான தாக்குதல் அப்படிங்கிறது ஒரு கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. அது எதிர்கட்சிகளும் பெரிய அளவுல எடுத்து அதை ஒரு நாடாளுமன்றத்துல பேசுகிற அளவுக்கு கொண்டு வந்தாங்க. என்ன அந்த அறிக்கையில என்ன இருந்தது அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயமா அன்றைக்கு பார்க்கப்பட்டுச்சு. கடந்த ஏழு ஏழு ஆண்டுகள்ல அதானி குழுமத்தினுடைய வளர்ச்சி வந்து கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீதம் அதிகமாயிருக்கு. இது எந்த கார்பரேட் உலகத்துல இருக்கிற எந்த கார்பரேட் நிறுவனங்களும் இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியை பெறல அப்படிங்கிறது தான் அதனுடைய முதன்மையான குற்றச்சாட்டு.
ம்
Hindenburg அப்படிங்கிற நிறுவனமே வந்து கார்பரேட் நிறுவனங்களுக்குள்ள நடக்கிற மோசடிகள், கணக்கு வழக்குகள்ல நடக்கிற மோசடி, ஆஹ் தவறான நபர்கள் அதிகாரத்துக்கு வர்றது, கார்பரேட் நிறுவனங்களுக்குள்ள அதிகாரத்துக்கு வர்றது, இது போன்ற விஷயங்களை ஆராய்ந்து அதை வந்து மக்கள் மன்றத்துல வைக்கிறது தான் அதோட வேலை.
ம்
அந்த வகையில தான் இந்த ஆராய்ச்சியை வந்து தொடங்குறாங்க. அதுக்குள்ள அதானி நிறுவனம் ஏன் வருதுன்னா, பத்தாண்டுகளுக்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சியின் போது இந்த இந்த இரண்டு முறை இவங்க ஆட்சி நடத்தினாங்களா, அதுக்கு முன்பு அதானி என்கிற குழுமம் உலக அளவுல ஒரு பெரிய ஒரு நிறுவனமாவே இல்லை.
ம் ம்
அப்படிங்கும்போது அதை அதை ஆராய்வதற்கான ஒரு தேவையே வராது. ஆனால் இவங்க ஆட்சிக்கு வந்த மூன்று ஆண்டுகள்ல அது வந்து ஒரு அசுர வளர்ச்சியை நோக்கி நகருது.
கடந்த மூன்று ஆண்டுக்கு முன்பு ஏழு ஆண்டு ஏழு ஆண்டு இவர் இவர் இவங்க ஆட்சியில, பிஜேபியினுடைய ஆட்சியில இது மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி பெற்றிருக்கு அப்படின்னு அப்படிங்கிறத ஒட்டி தான் அவங்க வந்து இந்த ஆய்வை செய்யறாங்க. அந்த ஆய்வுல இவங்க வந்து பண பரிவர்த்தனை மோசடி தொடங்கி ஷெல் கம்பெனி, ஒரு மோசடியான கம்பெனிகளை, எதுவுமே இல்லாம மோசடியான கம்பெனிகளை நடத்துறது தொடங்கி பல குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்கா வைக்கிறாங்க. அதுல முதன்மையான குற்றச்சாட்டு என்னன்னா, அதாவது விலை குறைய போகுதுங்கிற பங்குகளை முன்கூட்டியே இவங்க தெரிந்து கொண்டு அதை வந்து முன்கூட்டியே விற்று விலை குறைந்ததும் திரும்ப அதை வாங்குறது, இதுலதான் லாபம் ஈட்டுறாங்க.
ம்
இந்தியாவில தொடர்ந்து பொருளாதாரத்துல நம்ம வந்து வீழ்ச்சி அடையல, உலகம் முழுக்க வந்து பொருளாதார வீழ்ச்சி இருந்தாலும் அமெரிக்காவிலே இருந்தாலும் கூட இந்தியாவுல இந்த இது வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிட்டே வராங்க. ஆனா இந்த மோசடி முறையாக விசாரிக்கப்பட்டால் இது வந்து தலைகீழாக மாறும். என்னன்னா, எல்லா இடத்துலயும் வந்து இந்த பங்குகளுடைய அடிப்படை விஷயமே என்னன்னா, ஒரு குறைந்த விலைக்கு ஒரு பங்கை வாங்கி ஒரு குறை குறைந்த கால இடைவெளியில அல்லது நீண்ட கால இடைவெளியில அதை அதிக விலைக்கு விற்று வருமானம் ஈட்டுவதுதான் பங்குகளுடைய ஒரு சாதாரண நடவடிக்கை.
ம்
அதோட கான்செப்டே அதுதான். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, விலை குறைய போகுதுங்கிற பங்குகளை இன்னும் கொஞ்சம் ஹைப் ஏத்தி விட்டுறது. இப்போ ஒரு நாலு நாள்ல ஒரு விலை குறைய போகுது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, இன்றைக்கு அதோட விலையை வந்து பூம் பண்ணி விட்டுட்டு நாளைக்கு அதை வந்து வித்துடுறது.
ம்
வித்துட்டு அதாவது அதிக விலைக்கு வித்துடுறது. வித்துட்டு நாலு நாள்ல அது அதோட விலை வந்து குறைந்துடும்.
ம்
இப்போ ஒரு நூறு ரூபாய்க்கு பங்கு இருக்குன்னா அது ஐம்பது ரூபாய்க்கு பாதியா குறைஞ்சிரும். பாதியா குறைஞ்சதுக்கு அப்புறம் அதை மீண்டும் வாங்குறது. அப்போ விற்கிறதுலயும் லாபம், வாங்குறதுலயும் லாபம்.
ம்
அப்போ ஒவ்வொரு பங்குகளும் இந்த மாதிரியான வீழ்ச்சி சந்திக்கிற பங்குகளை வாங்குவதன் மூலமா இவங்க வந்து எல்லாம் இந்த கொள்கைக்கே, இந்த பங்குச்சந்தையினுடைய அடிப்படை கொள்கைக்கே மாற்றாக ஒரு மோசடி செய்கிற வேலையை செய்யறாங்க அப்படிங்கிறது ஒரு முதன்மையான குற்றச்சாட்டு, Hindenburg குற்றச்சாட்டு. அது அதற்காக இவங்க என்ன பண்றாங்கன்னா, சில நிறுவனங்களை ஆராயிறாங்க. அந்த நிறுவனத்துல மோசடி இருக்கா, அந்த நிறுவனத்துல கணக்குல ஏதாவது குளறுபடி இருக்கா அப்படின்னு இந்த அதானியினுடைய குழுமம் ஆராய்ந்து அதை வந்து எக்ஸ்போஸ் பண்றது மூலமா அந்த ஆஹ் பங்குகளினுடைய வீழ்ச்சியை இவங்களே நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஒரு இப்போ இப்போ நம்ம நம்ம யூடியூப் சேனலே எடுத்துப்போமே, இந்த யூடியூப் சேனல்ல என்னென்ன பிரச்சனை இருக்கு, சந்திரசேகர் என்ன பண்றாரு, மகிழன் என்ன பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஆய்வு பண்ணி இதுல தப்பு நடக்குதுன்னு இவங்களே ஒரு பொருளையை கூட கிளப்பி விடலாம். அல்லது உண்மையே ஒரு சில பிரச்சனைகளை வந்து வெளியில வைக்கிறது மூலமா நம்ம யூடியூப் சேனல்ல யாரும் பார்க்க பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிற நிலைமையை வந்து இவங்களே உண்டு பண்றது, உண்டு பண்ணி அந்த பங்குகளை முன்னாடியே வித்து லாபம் சம்பாதிக்கிறது. இந்த ஒரு விஷயத்த வந்து இவங்க வந்து தொடர்ச்சியா சந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு Hindenburg வந்து அறிக்கை தாக்கல் பண்ணுச்சு.
ம்
அதற்கு இவங்க விளக்கம் கொடுக்காம இது வந்து இந்தியா மீது நடக்கிற போர் அப்படின்லாம் வந்து பேசினாங்க. அதை வந்து நீதிமன்றத்துக்கு போச்சு. கடந்த இரண்டு, மூன்று மாதத்துக்கு முன்னாடி கூட அந்த தீர்ப்பு தீர்ப்பு வருவதற்கான சூழல்லாம் இருந்தது. ஆனா நீதிமன்றங்கள் கூட கூட இதை வந்து முறையாக விசாரிக்கல.
ம்
பொதுவாகவே இந்த நிதி சார்ந்த, இந்த பங்குகள் சார்ந்த அ புரிதல் வந்து நீதிமன்றங்களுக்கு பெரிதாக என்றும் வந்தடையவில்லை. செபி போன்ற நிறுவனங்கள் தான் அதை கண்காணிக்குது. செபியை கூட மேனிபுலேட் பண்ற இடத்துல அரசு இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுலயும் வந்து மேனிபுலேஷன்
செபிலையும் அதானி மாமனார் தானே இருக்காரு, சம்மந்தி சம்மந்தி சம்மந்தி
ஆமா. செபில ஆமா. அது இல்லாம பிரதமர் பிரதமர் எங்கு வெளிநாடுகளுக்கு போனாலும் அதானிய கூடவே கூட்டு போறாரு. அதுல பல ரகசிய சந்திப்புகள் நடக்குது. அதையும் வந்து அவங்க சொல்றாங்க. அவருடைய அண்ணன் வினோத் வினோத் அதானி வந்து அ இங்க ச சைனாவுல சில ரகசிய உறவு ஒப்பந்தங்கள் வச்சுக்கிட்டாரு.
அதானி.
சைனாவில இருந்து பெட்ரோலியம் க மற்ற நாடுகளுக்கு தடை செய்யப்பட்ட வடகொரியா போன்ற நாடுகளுக்கு கடத்தப்படுது. அதுக்கு வந்து அதானியினுடைய அ அமெரிக்காவில் இருக்கிற இவருடைய முகவரி தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப அதுக்கு பின்னாடி இவர் இருக்கிறாரு அப்படிங்கிற சந்தேகங்கள் வந்தது.
ம்
இப்ப நம்ம இலங்கையில பார்த்தோம். இலங்கையில அதானி கூட்டிட்டு போய் சில காற்றாலை திட்டங்களுக்கு இந்த அதானி போர்ட் போர்ட்டுக்கெல்லாம் வந்து இவங்க வந்து நேரடியாக அ நிர்பந்தம் நிர்பந்தத்தின் வாயிலாக அந்த இதை வந்து வாங்கி கொடுத்தாங்க.
ம்
அதை வந்து அங்க இருக்கிற அமைச்சர்களே சொன்னாங்க, பிரதம மந்திரிகளே சொன்னாங்க, எங்களுக்கு நெருக்கடி இருக்கு, இந்தியா வந்து இதுல தலையிட்டு அதானிக்கு கொடுக்க சொல்லி சொல்றாங்க, எங்களுக்கு பல வாய்ப்புகள் இதை விட குறைந்த செலவுல வந்தா கூட அதானிக்கு கொடுக்கணுங்கிற நெருக்கடியை இந்தியா கொடுக்குது அப்படின்னு அவங்க வெளிப்படையா சொன்னாங்க.
ம்
அப்படி பல நாடுகள்ல இவங்க வந்து இல்லீகல் பிசினஸ்ல இல்லீகல் உளவு சார்ந்த இந்த இராணுவ ரீதியான சில விஷயங்களையும் வந்து இவங்க பண்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் அவங்க வைக்கிறாங்க. இந்த எந்த குற்றச்சாட்டுக்கும் முறையாக இவங்க பதிலளிக்கல. ஆனாலும் தொடர்ந்து தொடர்ந்து மேனிபுலேட் பண்றது மூலமா நம்ம பார்த்தோம்ல ஏற்கனவே தேர்தலின் போது இவங்க வந்து மேனிபுலேட் பண்ணி தான் வந்து அந்த பங்குகளுடைய அ இதை வந்து அதிகமா காட்டினாங்க, குறியீட்டை வந்து அதிகமா காட்டினாங்க. தேர்தல் தோல்வி தோ-, தோல்வியையும் இது இதை வந்து தவிர்ப்பதற்காக இந்த ஸ்திரத்தன்மையற்ற ஒரு ஆட்சி வரப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே கணிச்சு அவங்க வந்து இது வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது, அடுத்து வீழ்ச்சியை சந்திக்கக்கூடாது என்பதற்காக குறியீட்டை மிகப்பெரிய அளவுல அதிகமா காட்டினாங்கன்னு பாக்குறோம். அதுதான் மேனிபுலேஷன்.
ம்
அந்த மேனிபுலேஷனை இந்த அதானி நிறுவனங்கள் தொடர்ந்து செய்யுது அப்படின்னு சொன்னாங்க. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், இவங்க வந்து கடன்ல மட்டும்தான் வந்து இதே கடன்ல தான் கட்சி நடத்துறாங்கிற மாதிரி கடன்ல தான் வந்து நிறுவனங்களே நடத்துறாங்க.
ஆமாம்.
பொதுவா கடன் முன் முன் முன்பெல்லாம் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் கடன் வந்து இருபது சதவீதம் தான் கொடுப்பாங்க, அல்லது நாற்பது சதவீதம் தான் கொடுப்பாங்க. இப்போ வந்து முழுமையாவே கடன்ல நடத்தலாம் அப்படிங்கிறத வந்து இவங்க வந்து ஆட்சியாளர்கள் இவங்களுக்கு சாதகமா செஞ்சு கொடுத்ததை இவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அந்த Hindenburg ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, இவர்கள்ட்ட இருக்கிற சொத்தை காட்டிலும் கடன் தான் அதிகமா இருக்கு, எல்லாவற்றையுமே கடன்ல தான் நடத்துறாங்க. இது வந்து மிகப்பெரிய வீழ்ச்சியை அடுத்த வ-, வருங்காலத்துல சந்திக்கும், இந்த நிறுவனங்கள் சந்திக்கும்.
ம்
இதை வாங்கி ஹின் Hindenburg அறிக்கையினுடைய சாரம் என்னன்னா, இதை வாங்கின இந்த அதானி குழுமத்தினுடைய பங்குகளை வாங்கின எல்லோரையும் வந்து ஏமாத்திட்டு வெறுங்கையை வீசிட்டு போற அளவுக்கு இவங்க பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது தான் மக்களுக்கு அவங்க சொல்லக்கூடிய செய்தி.
ம்
இதுதான் வந்து நமக்கு பிரச்சனை. இப்ப இப்படி தொடர்ந்து மக்களை ஏமாற்றி அதற்கு அரசும் சட்ட ரீதியாக அரசியல் ரீதியாக துணை நிற்பது, இதை தான் வந்து ராகுல் காந்தி இப்போ வந்து கையில் எடுத்திருக்காரு. இந்த தேர்தல் காலத்துல அதானியை பற்றி பேசினாரு. இப்போ அதற்கு அதற்கப்புறமும் உள்ள வந்து ஏ ஒன் ஏ டூன்னு பேசுனதை நம்ம பார்த்தோம் இல்லையா?
ம் ஆமா.
அதுதான் வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையா திரும்ப திரும்ப எல்லா பக்கத்துல இருந்தும் பிஜேபிக்கு நெருக்கடி முற்றி கொண்டிருக்கிறது. இப்போ தேர்தலில் வந்து அதானிக்கும் கா காங்கிரஸுக்கும் கூட்டு இருக்கு, ராகுல் காந்தி பேச மறுக்கிறார்னு பேசினாரு. இப்போ நாடாளுமன்றத்திலே ஏ ஒன் ஏ டூன்னு சொல்லிட்டாரு. இப்போ இந்த ட்விட் வந்து அடுத்து என்னவாக போகுது?
ம்
ஏற்கனவே அஹ் ஜனவரியிலிருந்து ஒரு மூன்று மாதம், கிட்டத்தட்ட மூன்று மாதம் அதை வீழ்ச்சியை நோக்கி நகர்ந்தது. அதுக்கப்புறம் திரும்ப அறிக்கை விட்டாங்க. திரும்ப மேனிபுலேஷன் பண்ணி அதெல்லாம் பண்ணி தான் வந்து மீட்டுருவாக்கம் பண்ணாங்க. மீண்டும் வந்து இந்த இந்த ட்விட் வந்து முக்கியத்துவம் பெறுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய பூகம்பம் என்னவா இருக்கு. இது வந்து மிகப்பெரிய அடியா அதானிக்கு மாறும். எதிர்கட்சிகளும் பலமா இருக்கிற நேரத்துல மீண்டும் இந்த வழக்குகள் வந்து மீ மீண்டும் விசாரிக்கப்படணும். இப்ப கொடுக்குற சில அறிக்கைகள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். அவங்க வந்து மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும் உள்ளதுதான் கொடுத்திருந்தாங்க. இப்ப அதுக்கப்புறம் ஒரு மூன்று ஆண்டுகள் வந்திருக்கு.
ம்
இந்த மூன்று ஆண்டுகள்ல குறிப்பா பிஜேபி பல திட்டங்களை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. பல நாடுகள்ல போய் ஒப்பந்தங்களை போட்டு கொடுத்துருக்காங்க. இஸ்ரேல்ல உளவு சம்பந்தமான சில விஷயங்கள் கொடுத்ததா சொல்லப்படுது. ச சைனாவில தொடர்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இப்படி பல நாடுகள்ல, நேபாளில், இப்போ பங்களாதேஷ்ல, இப்படி தொடர்ந்து வந்து அபரிவிதமா இந்த மூன்று ஆண்டுகள்ல கொடுத்துருக்குறாங்க.
ம்
அப்போ இதனுடைய தொடர்ச்சியா ஆஹ் மூன்று ஆண்டுகள்ல நடந்திருக்கிற விஷயங்களை Hindenburg வந்து வெளிப்படுத்துமா என்பது ஆவலோடு உலகம் முழுக்க கவனிக்க கவனிக்கத்தக்கதா இருக்கு. நாமளும் இது வந்து பிஜேபி அதானி கூட்டணிக்கு மிகப்பெரிய அடியா இருக்கும்னு நினைக்கிறோம். பார்ப்போம்.
கண்டிப்பா தோழர். இப்போ ஏற்கனவே நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி அவர்கள் அதானி விவகாரத்தை எடுத்து கையில் எடுத்து பேச ஆரம்பிச்ச உடனே தான் அவர் மேலே ஒரு பழியை போட்டு ஒரு கேஸை போட்டு அவருடைய பதவியை பறிக்கிறதுக்கு பறிச்சாங்க. நீதிமன்றம் சென்று வெற்றி பெற்று வந்தார். அப்புறம் மஹுவா மைத்ராவுக்கும் அதே நிலைமை தான் நடந்துச்சு. ஏன் செந்தில் பாலாஜியே வந்து நிலக்கரி கொள்முதல்ல அதானி விவகாரத்தை கையில் எடுத்து பேச தொடங்கினதுனால தான் அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அதை தான் வந்து இந்துஸ்தான் இந்த டைம்ஸ், லண்டன் டைம்ஸ் வந்து வெளிக்கொண்டு வந்தாங்க. கம்மியான விலைக்கு தரமற்ற நிலக்கரியை வந்து அதிகமான விலைக்கு வந்து விற்றுருக்காங்க, அதை கொள்முதல் பண்ண வச்சிருக்கிறாங்க, பல மாநிலங்கள் பண்றதுக்கு ஒன்றிய அரசு உத்தரவிட்டிருக்கு, அதுவும் அதானிக்கிட்ட இருந்து தான் வாங்கணுன்ற அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் வந்துச்சு. இப்போ இந்த தேர்தல் அப்போ வந்து முப்பது லட்சம் கோடி பங்குச்சந்தை ஊழலாக இருக்கட்டும், இதை தாண்டி இந்த போன வருடம் வந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நடந்த முறைகேடு. ஸோ இப்போ இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று லிங்க் ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. அந்த கோணத்தை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ராகுல் காந்தி இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர், அவரை அவாய்ட் பண்ணிட்டு அப்படி சும்மாலாம் போயிட முடியாது மோடி அரசாங்கம். அவர் கேட்குற கேள்விக்கு மோடியே பதில் சொல்லியே ஆகணுன்ற கட்டாயத்தில் இருக்கிறாரு. அதை பதில் சொல்லுவாரா என்ன, எப்படி இதை சமாளிப்பாங்க?
அதான், அதாவது ராகுல் காந்தியினுடைய கடந்த கால இப்போ சமீபத்திய செயல்பாடுகள் வந்து நமக்குமே ஆச்சரியமா தான் இருக்கு. அவர் வந்து பேச காங்கிரசுக்குள் இருந்து எதெல்லாம் பேச மாட்டாங்கன்னு நம்ம இவ்வளவு நாள் குற்றம் சொல்லிட்டு இருந்தோமோ அதெல்லாம் கையில் எடுக்கிறாரு.
<laughs>
காங்கிரஸ் தான் வந்து இந்த நாட்டுல தொடர்ந்து முதலாளிகளுக்கு ஆதரவான கட்சியா இருந்தது. அவங்க தான் இந்த பொருளாதார கொள்கைகளுக்கெல்லாம் அடிப்படை. மன்மோகன் சிங் தான் இந்த வந்து இதை திறந்து விடுற தனியார்மய தாராளமய உலகமய கொள்கையை பெரிய அளவுல தொ-, திறந்து விட்டதே மன்மோகன் சிங் வந்து அந்த, அஹ், பொறுப்புல இருக்கும்போதுதான்.
ம்
அஹ், இதுக்கு முன்பு அவரு பிரதமர் ஆவதற்கு முன்பே வந்து இவர் தான் வந்து அந்த பொறுப்புல இருந்தாரு, அந்த கீழே செக்ரட்டரி பொறுப்பு அந்த மாதிரியான பொறுப்புல இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் தான் இந்த மாதிரியான திட்டங்களை தீட்டி கொடுத்தாரு. இப்ப தொண்ணூறுகள்ல இருந்து இந்த பிரச்சனை இருக்கு. அதை வந்து காங்கிரஸ், காங்கிரசினுடைய ராகுல் காந்தி வந்து அதை வந்து ஏத்துக்கிறாரு. தொண்ணூறுல இருந்து நம்மளுடைய பொருளியல் கொள்கை தவறா இருக்கு, அதை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்றாரு. இன்றைக்கு ஒரு முதலாளியை அட்டாக் பண்றாரு. முதலாளி, முதலாளிகள் வந்து எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவங்களோட சமரசமா தான் போவாங்க.
ம்
இன்னி உங்களுக்கு இணக்கமா சில முதலாளிகள் இருந்தா இன்னொரு கட்சிக்கு வே-, வேறு ஒரு மூன்று முதலாளிகளோ நான்கு முதலாளிகளோ இருப்பாங்க. இதுதான் வந்து கடந்த கால வரலாறு. ஆனா இன்னைக்கு வந்து நேரடியா முதலாளிகளை அட்டாக் பண்றாரு அப்படிங்கிறது உண்மையிலே ஆச்சரியமான விஷயம். அப்படி அதானியை இவர் கையில் எடுத்திருப்பது அஹ், யாராலையும் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கு. இப்ப நம்ம திமுக, திமுகவே எடுத்துக்கிட்டோம்னா திமுக அதுல பெரிய அளவுக்கு அக்கறை காட்டல. இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்பா கூட அதானி அஹ், ஸ்டாலின் சந்திப்பா அப்படிங்கிற சந்தேகங்கள் வந்துச்சு. அவர் சென்னைக்கு வந்ததாகவும், அஹ், நட்சத்திர ஹோட்டல்ல சாப்பிட்டதாகவும், கிரீன்வே சாலையில தங்கினதாகவும், அஹ், அஹ், கிரீன்வே சாலையில யாரை சந்திச்சாரு அப்படிங்கிற கேள்விகள், சபரீசனை சந்திச்சாரா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வந்துச்சு. நாம வந்து பொதுமேடை சார்பா, அஹ், அதற்கு முன்பு பாசிச மக்கள் முன்னணின்னு ஒரு கூட்டணி வச்சிருந்தோம், அனைத்து அமைப்புகளையும் கூட்டி. அதை தொடர்ச்சியா பாசிச பாஜகவை எதிர்த்து போராட்டங்கள் நடத்திட்டு வந்தோம். அதுல ஒரு முக்கியமான விஷயம், அந்த தேர்தலுக்கு ஒரு இரண்டு மூன்று மாதத்திற்கு முன்பாக ஒரு பெ-, பெரிய போராட்டம் அதானி குழுமத்துக்கு எதிராக சென்னை, சென்னையில நம்ம மவுண்ட் ரோட்ல நட-, நடத்தப்பட்டுச்சு. அதுல வந்து நாம வைத்த கோரிக்கை தொடர்ந்து கடந்த இரண்டா இரண்டு மூன்று ஆண்டுகளாக திமுக அரசு, அதாவது தமிழ்நாட்டினுடைய அரசு வந்து அதானியோடு ஒப்பந்தம் போடுகிறது. தமிழ்நாட்டினுடைய சில, சில அஹ், துறைகள்ல வந்து அவங்களுக்கு வந்து ஒப்பந்தம் போடுறாங்க. அப் கிட்டத்தட்ட ஒரு நாலைந்து ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு. நிறுவனங்கள் தொடங்கி, தொடங்கிட்டு இருக்கிறாங்க. சோழிங்கநல்லூர்ல, சென்னைக்குள்ள பல இடங்கள்ல தொடங்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து நீங்க வந்து பண்ணக்கூடாது, இந்த ஒப்பந்தங்களை ரத்து செய்யணும், திமுக அரசு அதானியோடு போடுகிற ஒப்பந்தத்தை ரத்து செய்யணும் அப்படின்லாம் நம்ம கோரிக்கை வச்சோம். இப்ப அன்றைக்கு நமக்கு அது பெரிய அளவுக்கு திமுக கிட்ட அந்த அவேர்னஸ் இல்லை. ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் வந்து அவங்க வந்து திரும்பி பார்க்கணும். காங்கிரஸ் கட்சி இதை முன்னெடுக்கும் போது கூட்டணி கட்சிகளும் இதை திரும்பி பார்க்கணும். நீங்க சொல்ற மாதிரி அதானியை பற்றி பேசினாதான் கைது செய்யப்படுகிறார்கள். இந்த தேன்கூட்டுல கை வைக்கிற மாதிரி எங்க கை வச்சா இவங்க பயப்படுறாங்கிற சூத்திரத்தை காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி குறிப்பாக எடுத்து முன்வைத்துக் கொண்டே இருக்கிறார். அதையெல்லாம் வந்து மாநில கட்சிகள் சரியாக செயல்படுத்தினாதான், சரியாக அதுல நின்று அவர்களோடு ஒத்துழைத்து போனாதான் இவர்களை பிஜேபியை வீழ்த்துவதற்கான உண்மையிலே பாசிச எதிர்ப்பு அப்படிங்கிறதுக்கான முழுமையான ஒரு செயல்பா செயல்பாட்டை நோக்கி நம்ம நகர முடியும். அது அதனால வந்து நம்ம திமுக போன்ற மாநில கட்சிகளும் இதுல முன்முனைப்போட இருக்கணும். அதை வந்து அவர்களுக்கே பாதுகாப்பு தான். இன்றைக்கு வந்து சமரசம் செய்து கொண்டு அரசியல்ல லாபம் லாபம் பெற்றுக் கொள்ளலாம். இப்போ அதானியினுடைய சந்திப்பு சந்திப்புக்கு பிறகு செந்தில் பாலாஜி வெளியில வர்றாருன்னா இதுல ஒரு கனெக்ஷன் இருக்கான்னு கூட மக்கள் பேசுவாங்க.
ம்
அதனால இப்படி சமரச தீர்வை நோக்கி நகராமல் இதை எதிர்க்கிற ஒரு இடத்துக்கு வரணும். அதுதான் மக்களுக்கும் நல்லது, இவர்களுக்கே நாளைக்கு நல்லது. இவர்களோடு சமரசம் செய்த எந்த கட்சிகளும் இன்றைக்கு உருப்படியா இல்லைங்கிறதும் நமக்கு வரலாறு. அதனால இதை இதை வந்து கூர்ந்து கூர்தீட்டி இது போன்ற விஷயங்களை வந்து எதிர்கட்சி முன்னெடுத்து செல்லணும்.
கண்டிப்பா.
அதுதான் மக்களுக்கு நல்லது. அதை காங்கிரஸ் கட்சி மிக தெளிவாக செய்கிறது. இவர்கள் பதில் சொல்வார்களா பதில் சொல்ல மாட்டார்களா என்பது நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த நெருக்கடி வந்து ஒரு மக்கள் புரட்சியை நோக்கி கூட நகரும். பங்களாதேஷ்ல நடந்தது போல, பாகிஸ்தான்ல நடந்தது போல, இலங்கையில நடந்தது போல ஒரு மக்கள் புரட்சியை ஏற்படுத்துவதற்கு கூட இதையெல்லாம் அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு நம்ம கருதுறோம்.
ஸ்ரீலங்கா. கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி.